ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பால் நிறைய இருக்குது. பன்னீர் நம்ம பண்ணலான்னு சொல்லிட்டு ரெண்டு கவர் பால் எடுத்து கட் பண்ணி காய வச்சுருக்கிறேன். அதுக்குள்ளே எங்கள் பேரன் வந்து வந்து உக்காந்துக்கினார் பக்கத்தில். இப்போது லெமன் வந்து நம்ம கட் பண்ணலாம். பெரிய லெமனாக இருக்குது. பாதி லெமன் மட்டும் நான் இப்போ கட் பண்ணி வச்சுக்கிறேன். வேணும்னா நம்ம இன்னொரு லெமனும் பிழிஞ்சிக்கலாம். பால் நல்லா காஞ்சிடுச்சு. லெமன் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம பாலில் ஊற்றிடலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் சில்லி ஃப்ளக்ஸ் போட்டுக்குங்க, கஸ்தூரி மேத்தியும் போட்டுக்கலாம். இன்றைக்கி என்கிட்ட கஸ்தூரி மேத்தி காலி ஆயிடுச்சு. ஃபில்ட்ரு பண்ண உங்களுக்கு வேணும்னா இது போட்டுக்கோங்க, இல்லைன்னா பிளெயின் கடும்பே யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபில்ட்ரு பண்ணிடலாம். நல்லா ரெண்டு தடவை வந்து தண்ணியில், பச்சை தண்ணியில் ஊற்றி அலசிக்கலாம். நல்லா அலசிட்டு நல்லா பிழிஞ்சிட்டு தட்டில் வச்சுட்டு நம்ம வந்து பூண்டு நசுக்கிற கல்லில் வந்து ரெண்டு தடவை அழுத்தி விட்டுட்டா தண்ணி வந்துடும். ஒரு பத்து நிமிஷம் இருந்துட்டு நம்ம அப்புறமா நம்ம எடுத்தோம்னா இந்த மாதிரி திக்காக வரும். இல்லை எந்த விதமான ரெசிபியும் நம்ம பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குங்க.
காலையில் பண்ண பன்னீர் இருக்குது. சரி, சாயந்தரம் சப்பாத்தி பாலக் பன்னீர் பண்ணலான்னு சொல்லிட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் போட்டு வதக்குறேன். இது கூட வந்து நம்ம வந்து தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சம் சோம்பு தூள் வந்து எப்போவுமே நான் வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சுப்பேன். ஏன்னா நான் டைரெக்டாக சோம்பு எப்போவுமே போடவே மாட்டேன். அது எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது. நம்ம அந்த மாதிரி தூள் பண்ணி வச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு விழுது நம்ம அதில் போட்டு நம்ம வதக்கலாம். குழந்தைங்கள வச்சுட்டு நம்ம வந்து பண்ணுறோன்றது நிறைய தடவை நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி இந்த விஷயமும் பண்ணுற நேரத்தில் வந்து ஒரே அமக்குளம் பன்னீர் பண்ண சொல்லி வந்துட்டாங்க. வந்துட்டு சாயந்தரமும் வந்து இப்போ நான் வந்து கொஞ்சம் முந்திரி பருப்பு போட்டு வதக்குறேன் பாருங்கள். ஒரே தொல்லை. நான் ஸ்டாண்டு போட்டு தான் வந்து பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் ஒரே பிடிச்சி ஆட்டாட்டுன்னு ஆட்டிகிட்டு இருந்தானுங்க. சரின்னு சொல்லிட்டு ஸ்டாண்டு எடுத்து நான் மேடை மேலே வச்சுட்டு நான் வந்து தாளிக்க ஆரம்பிச்சிட்டேன். அவங்கக்கிட்ட கொஞ்சம் போராட்டம் பண்ணிட்டு பண்ண சொல்லி கொஞ்சம் ஜூம் பெருசாகிடுச்சு போல், நான் அதை கவனிக்கலை. நம்ம பாலக்கீரையை நம்ம வந்து க கிள்ளிட்டு இப்போ இதுக்கு தேவையான இது வந்து நம்ம காரத்துக்கு வந்து பச்சை மிளகா தான் நம்ம போட போகிறோம். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு பச்சை மிளகா போட்டுக்குங்க. ஃப்ளேவர் வர்றதுக்காக கஸ்தூரி மேத்தி வந்து நான் போ போடுறேன். காலையில் வந்து பன்னீர் பண்ண சொல்ல இல்லை, அதுக்கப்புறம் சாயந்தரம் பையனை வாங்கினு சொல்லிட்டு இப்போது நம்ம அதாவது பன்னீர் நம்ம கிரேவி பண்ணாலே நம்ம வந்து கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் போட்டோம்னா நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ பாலக்கீரை பசலைக்கீரையை வந்து நல்லா அலசிட்டு நம்ம இதில் போட்டு நல்லா வதக்கணுங்க. நல்லா வதக்கிட்டு அதை சுருண்டு வரும் பார்த்தீங்களா, அந்த கீரை இருக்கிற இடமே தெரியாத போகும். அந்த மாதிரி நல்லா சுருண்டு வர சொல்லும்.
எடுத்து நம்ம அரைக்க வேண்டியதான். இது கூட வந்து உங்களுக்கு கலர் வேணும், நல்லா க்ரீனாக அப்படி வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஃபுட் கலர் கொஞ்சம் ஒரு பிஞ்ச் ஆஃப் வந்து க்ரீன் கலர் சேர்த்துக்கலாம் நம்ம அரைக்க சொல்ல. ஆனால் நான் சேர்க்கலை, நான் கொஞ்சம் மஞ்சள் தூள் தான் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். மஞ்சள் தூள் நம்ம சேர்க்கறதுனால அந்த க்ரீன் வந்து கொஞ்சம் எடுத்து கொடுக்கும். மற்றபடி அந்த டார்க் க்ரீன் உங்களுக்கு வேணும் அப்படின்னீங்கன்னா ஃபுட் கலர் கொஞ்சம் சேர்த்துக்குங்க, வேணானாலும் விட்டுடுங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். நம்மளுக்கு இப் இப்போ வந்து நம்ம காரத்துக்கு எதுக்கு போடுறோம், பச்சை மிளகா தான் நம்ம போட போகிறோம். நம்ம காரத்துக்கு மிளகாத்தூள்லாம் போட போகிறதில்ல, அதனால் நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு நான் வதக்கிட்டு இப்போ எடுத்து நம்ம அரைக்க வேண்டியது தான். நல்லா சுருண்டு வந்துடுச்சு பாருங்கள். இந்த நேரத்தில் நம்ம எடுத்து கொஞ்சம், நான் எப்பவுமே சொன்னேன் பார்த்தீங்களா, கொஞ்சம் அவ அவசரத்துக்கு நம்ம பண்ணுறதா நம்ம அந்த சூட்லேருந்து நம்ம எடுத்து ஒரு சொம்பு பச்சை தண்ணி நம்ம அதில் ஊற்றிட்டு பச்சை தண்ணி நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம அரைக்க சொல்ல நம்மளுக்கு வந்து சட்டுன்னு ஆகிடும். அந்த தண்ணி நம்ம வேஸ்ட்டு பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம சாதா தண்ணி நம்ம ஊ கிரேவிக்கு ஊற்றுவோம் இல்லையா, அதுக்கு பதிலாக நம்ம இந்த தண்ணியை நம்ம வந்து ஊற்றி நம்ம கிரேவி பண்ணிக்கலாம், அரைச்சிடலாம். இப்போ அதே கடாயில் வந்து நம்ம தாளிக்கலாம். அதுக்குள்ளே பன்னீரை வந்து நான் கட் பண்ணி துண்டு துண்டாக எடுத்து வச்சுட்டேன். பட்டர் போட்டுக்குங்க. உங்களுக்கு தேவையான அளவு பட்டர் முதல்ல போட்டுட்டு கட் பண்ணி வச்சிருந்த பன்னீரை எடுத்து நம்ம இதில் வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். உங்கள் விருப்பம் அது, நீங்கள் இதை பொரிச்சு எடுத்தாலும் எடுத்துக்கலாம், இல்லை டைரெக்டாகவும் போட்டாலும் போடலாம். எனக்கு வந்து அந்த ராவாக சாப்பிட பிடிக்காது, அதனால் நான் பொரிச்சு எடுத்துக்கிறேன். இப்போ நல்லா ஒரு சும்மா ஒரு லைட்டாக வதங்கினாலே போதும். வதங்கிட்டு நம்ம எடுத்து வச்சுட்டு அந்த எண்ணெயிலேயே வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய் இது எல்லாமே போட்டு சும்மா ஒன்று ஒன்று போடுங்க. ரொம்ப சில பேருக்கெல்லாம் வந்து மசாலா நிறைய போட்டால் பிடிக்காது, பட்டை லவங்கம் ஸ்மெல்லெல்லாம் பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு எப்படி விருப்பம் இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்குங்க. ஒரு ஒரு பட்டை, ஒரு லவங்கம், ஒரு அந்த ரெண்டு ஏலக்காய் போட்டாலே அதுவே நல்ல வாசனையாக வரும். நான் வறுத்த பன்னீரெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதில் இருக்கிற பட்டர்லேயே கொஞ்சம் நம்ம இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு டைரெக்டாக நம்ம அரைச்ச விழுதை வந்து டக்குன்னு ஊற்றக்கூடாது. கொஞ்சம் நம்ம அதுலேருந்து எடுத்த தண்ணியை வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஊற்றிக்கலாம். அதுவே வந்து டக்குன்னு அப்படியே பொங்கி வரும் பாருங்கள், புகையாக வரும். அதனால் நம்ம அரைச்ச விழுதை முதல்ல எடுத்தோன்னு ஊற்றக்கூடாது. இப்போ அதுக்கப்புறம் அரைச்ச விழுதை நம்ம அதில் ஊற்றிட்டு மிச்சம் இருக்கிற தண்ணியை வந்து நல்லா மிக்சியில் வாஷ் பண்ணி நம்ம போட்டுக்கலாம்.
அவ்வளோதாங்க. இப்போ இது வந்து உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ நீங்கள் அதை வந்து எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு ரெண்டு தக்காளி எடுத்துட்டேன். இப்போ இது கூட வந்து நம்ம வந்து கரம் மசாலா ஒரு ஒரு ஸ்பூனு, கொஞ்சம் பெப்பர் போடுறேன். கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குது, அதனால் பெப்பர் கொஞ்சம் போடுறேன். இப்போ உப்பு தேவையான அளவு உப்பு. அவ்வளோதாங்க, சூப்பரான பாலக் பன்னீர் கிரேவி. இப்போ இது கூட வந்து நம்ம வந்து கொஞ்சம் பட்டர், கொஞ்சம் எண்ணெய் ரெண்டுத்தையும் கலந்தா மாதிரி நல்லா காய வச்சுட்டு இது மேலேயே ஊற்றிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு இறக்கணும்னா சூப்பராக இருந்ததுங்க, செம்ம டேஸ்ட்டு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம இறக்குற நேரத்தில் இந்த வறுத்த நம்ம பன்னீரை வந்து நம்ம இதில் போட்டுட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டு அந்த பட்டர் நம்ம காசி இப்போ நம்ம ஊற்ற போகிறோம் பார்த்தீங்களா, அது அப்படியே எண்ணெய் கசிஞ்சு அப்படியே மேலே வரும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் இறக்குனீங்கன்னா சரியான டேஸ்ட்டுங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம பட்டரில் வந்து உப்பு இருக்குதுங்க. அதனால் நம்ம கிரேவி பண்ண சொல்ல உப்பு நீங்கள் கம்மியாக போட்டுக்கோங்க. ஏன்னா உப்பு கம்மியாக இருந்ததுன்னா அப்புறம் கூட நம்ம உப்பு போட்டுக்கலாம். அதிகமாக உப்பு போட்டுட்டிங்கன்னா அது நம்மளுக்கு பிரயோஜனம் இல்லாத போயிடும். அதனால் பார்த்து நல்லா பொறுமையாக செய்யுங்க. மனசில் நல்ல ஒரு எல்லாரும் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார நினச்சிட்டு அந்த மாதிரி நம்ம செய்கிற ஒரு ஒரு விஷயமும் நம்ம, அதாவது எண்ணங்கள் தான் சாப்பாடுன்னு சொல்லுவாங்க. நம்ம நல்ல எண்ணங்களோடு நம்ம செய்ய சொல்ல சாதாரண ரசம் வச்சா கூட அவ்வளோ அருமையாக இருக்கும். கூட சப்பாத்தி வச்சுட்டு நான் பாலக் பன்னீர் நம்ம சாப்பிட சொல்ல அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Bye friends.